வணக்கம் நண்பர்களே, கார்த்தி ரேவதி சீரியல் சும்மா பரபரப்பாக போயிட்டு இருக்குன்னே சொல்லலாங்க. பரபரப்பான கட்டத்தில் நம்ம பார்த்தோன்னா நம்ம சிவனாண்டி காளியம்மா இவங்க எல்லாம் சாமுண்டேஸ்வரி கிட்ட இருந்து வீட்டை தந்திரமாக மேஜிக் பெண்ணை வச்சு எழுதி அதை ஒரு மணி நேரத்தில் அந்த எழுத்து எல்லாமே அழிஞ்சு போய் இவங்களே வந்து சாமுண்டேஸ்வரி வீட்டை எனக்கு எழுதி தந்துட்டா அப்படின்னு வந்து எழுதி சாமுண்டேஸ்வரி கையெழுத்து போட்ட ஒரிஜினல் கையெழுத்தை வச்சு வந்து இந்த வீடு எங்களுக்கு தான் அப்படின்னு வந்து ரெஜிஸ்டரை எல்லாத்தையும் கூட்டிகிட்டு போய் வீட்டில் இருந்து சாமுண்டேஸ்வரியை வெளியே தள்ளுறாங்கங்க. பரபரப்பான கட்டத்தில் நம்ம ராஜா ஒரு அதிரடி முடிவை எடுக்கிறாங்க. அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவாக நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு கிடைக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு எடுத்த உடனே பார்த்தோன்னா நம்ம சாமுண்டேஸ்வரி கிட்ட வசமாக நாங்கள் பெண்கள் முன்னேற்றத்துக்காக வந்து வந்திருக்கோம், இந்த ஊரில் ட்ரைனிங் கொடுக்கலான்னு இருக்கோம். அப்போ வந்து நீங்கள் தான் இந்த ஊர் தலைவர் அப்படின்னு வந்து தெரிஞ்சுது. அதனால தான் உங்கள்கிட்ட வந்து சொல்ல வந்திருக்கோம். நாங்கள் சென்னையிலேருந்து பிரான்ச்சஸ் வச்சுருக்கோங்க அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்கிறாங்க. சரி, நீங்கள் என்னென்ன ட்ரைனிங் கொடுக்குறீங்க? நான் உங்கள் மகளிர் வந்து சொந்த காலில் சுயமாட்டு நிற்கணும் அப்படின்காக அவங்களுக்கு ஊதிபத்தி செய்யது, துணி தைக்கிறது, அப்படி வந்து கொஞ்சமான சுய தொழிலெல்லாம் அவங்களே காளான் வளர்க்குறது எல்லாம் நாங்கள் சொல்லி கொடுக்கோம் அப்படின்னு வந்து சொன்னோன்னா நம்ம சாமுண்டேஸ்வரியும் இந்த காலத்தில் பெண்கள் முன்னேற்றம் தான் நான் முக்கியம்னு நினைக்கவேன். அப்போ கண்டிப்பாக இது நல்ல விஷயந்தான். நீங்கள் எங்கள் ஊர்லேயே வந்து இந்த ட்ரைனிங்கை எங்கள் மக்கள் பயன்படணும்னு கொடுக்கறது ரொம்ப நல்ல விஷயம் அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்லி சந்தோஷப்படுறாங்க. அதுக்கு நீங்கள் இடம் தரணும் மேடம் அப்படின்னு வந்து கேட்க நேரம், சரி எனக்கு இந்த ஊரில் ஸ்கூல் பக்கத்தில் ரெண்டு கிரவுண்ட் இடம் இருக்குது, அதை வேணால் எழுதி தரேன் அப்படின்னு வந்து சொன்னோன்னா, அப்போ அதுக்கு ஏற்ற ஏற்ற பத்திரத்தெல்லாம் தாரேன், நீங்கள் போய் அதை பார்த்து எப்படி வந்து எழுதணுமோ எழுதிட்டு வாங்க, நான் சைன் பண்ணிடுறேன் அப்படின்னு வந்து நம்ம சாமுண்டேஸ்வரி சொல்கிறாங்க. உடனே சந்திரா வந்து செம்மையாக சந்தோஷப்படுறாங்க. நல்ல வேளை அக்காளுக்கு எங்கள் இந்த வந்த நபர்கள் மேலே கொஞ்சம் கூட சந்த சந்தேகம் இல்லை, காளியம்மாத்த அனுப்பிவிட்ட ஆட்கள்னு நினைக்கல. அக்கா சைன் பண்ணிட்டானா அக்காவை நடுத்தருவுக்கு கொண்டு வந்து நிப்பாட்டிடுவேன், இந்த வீடெல்லாம் என் கணவர் சிவனாண்டி பேரில் ஆயிரும் அப்படின்னு வந்து ஒரு அப்படியே ஒரு செமையான ஒரு சந்தோஷம் இருக்குங்க. இந்த சைடு பார்த்தோன்னா நம்ம காளியம்மா மேஜிக் பெண்ணை வச்சு அந்த பத்திரத்தில் வந்து நம்ம சாமுண்டேஸ்வரி கிட்ட அந்த இடத்த தான் எழுதி வாங்குறது மாதிரி இதை இப்போ எழுதியிருக்கோம். ஆனால் ஒரு மணி நேரத்தில் நம்ம எழுதின எழுத்தெல்லாம் அப்படியே வந்து அழிஞ்சு போயிடும். அதுக்கப்புறம் நம்ம இஷ்டத்துக்கு நம்ம அவ சாமுண்டேஸ்வரிக்கு சொந்தமான வீட்டை எழுதி சிவியாமாவே சிவனாண்டி பேரில் எழுதி வாங்கிட வேண்டியதான். ஆனால் அவள் போட்ட கையெழுத்து ஒரிஜினல்னால அவள் தான் என்கிட்ட வட்டிக்கு கடனை வாங்கிக்கிட்டு இந்த வீட்டை எங்களுக்கு எழுதி தந்திருக்கா. அதனால இப்போ இந்த வீட்டிலேருந்து அவள் போகணும் அப்படின்னு வந்து ஈஸியாக அவளை வெளியே விரட்டிடணும் அப்படின்னு வந்து ஒரு ஸ்கெட்சை போட்டு வச்சுருக்காங்க. அதே மாதிரி இந்த வந்த நபர்கள்கிட்ட அவங்க காளியம்மா வந்து செட் பண்ணி வச்சுருக்காங்களா, பெண்கள் முன்னேற்றத்துக்கு நாங்கள் குரல் கொடுக்கணும், அந்த ரெண்டு நபர்களையும் வந்து அழைச்சி இந்த பத்திரத்தை வந்து கொண்டு போங்கன்னு மேஜிக் பெண்ணால் வந்து அந்த பத்திரத்தை வந்து எழுதி கொடு கொடுக்குறாங்க. அதே இடத்துல நம்ம சாமுண்டேஸ்வரிட்ட அந்த கா காட்டினோன்னே அவங்க வீட்டில் நம்ம சந்திரா சொல்கிறாங்க, இங்கே யாரும் இப்போ இல்லை, எல்லாரும் வந்து எப்படியும் அந்த பரமேஸ்வரி கிழவி வீட்டில் தான் கிடப்பா, அதனால அவியெல்லாம் வர்றதுக்கு முன்னாடி நீங்கள் சைனை வாங்கிக்கிட்டு இங்கேருந்து ஓடிடுங்க, அந்த ராஜா டிரைவர் மாப்பிள்ளை வந்துட்டானா அவ்வளோதான், அவன் எதையும் நம்ம செய்த தப்பெல்லாம் வந்து கண்டுபிடிச்சிருவான், அது பிறகு எல்லாம் அவங்களுக்கு சாதகமாயிரும், நம்ம பிளான் எல்லாம் வேஸ்ட் ஆயிரும், அதனால சீக்கிரமே அக்காள்கிட்ட கையெழுத்தை வாங்கிருங்க அப்படின்னு வந்து அவசரப்படுத்துகிறாங்க சந்திரா. ஆமாம் மேடம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு நம்ம வந்திருக்க நபர்களெல்லாம் நம்ம சாமுண்டேஸ்வரி கிட்ட நாங்கள் பெண்கள் முன்னேற்றத்துக்காக நாங்கள் உங்கள்கிட்ட ஒரு உதவினி வந்த நேரம் நீங்கள் கைவிடாமல் அந்த இடத்த தந்ததுக்கு ரொம்ப நன்றி மேடம், நாங்கள் இப்போவே ட்ரைனிங்கை ஆரம்பிச்சிருவோம் அப்படின்னு வந்து நல்லா டயலாக் எல்லாம் விட்டுக்கிட்டு நம்ம சாமுண்டேஸ்வரி கிட்ட இருந்து கையெழுத்தையும் வாங்கிக்கிட்டு நேராக வந்து சிவனாண்டி காளியம்மாவை பார்க்கறதுக்கு அங்கே கொண்டு போகிறாங்க. அங்கே கொண்டு போனதோட அப்பாடி சித்தி சொன்னது மாதிரி எனக்கு அந்த சாமுண்டேஸ்வரி வீடு வந்து கிடச்சிட்டுனா இந்த எல்லாம் பட்ட அவமானம் எல்லாத்துக்கும் நம்ம சாமுண்டேஸ்வரியை நடு தெருவில் நிப்பாட்டி நம்ம அவமானப்படுத்திடலாம், அது பிறகு நம்ம நல்லா வாழலாம் அப்படின்னு வந்து அந்த இடத்துல செமையான ஒரு சந்தோஷத்தோட நம்ம சிவனாண்டி இருக்கிறாங்க. சித்தி இனி உடனே நம்ம திட்டத்தை நிறைவேற்றுவோம், சைன் பண்ணி வந்தாச்சு, அவசரப்படாத மோனை, ஒரு மணிக்கூர் அது வந்து எழுத்தெல்லாம் மறையதுக்கு ஆகணும், அதுக்கு முன்னாடி உனக்கு என்ன அவசரம், நம்ம நினைச்ச திட்டத்தை நிறைவேற்றோம், இன்னைக்கே உனக்கு அந்த சாமுண்டேஸ்வரிக்கு வீடு உன் கையில வந்து கிடைச்சிட போகுது அப்படி வந்து செமையான ஒரு சந்தோஷ ஃபீலிங்கில் வந்து இருக்காங்க. அதே மாதிரி ஒன் ஹவரில் அந்த எழுத்து மாயமாக மறையுது. இவங்க வந்து கடன் வந்து சி சாமுண்டேஸ்வரி எங்கள் அந்த வீட்டு இருக்க வீட்டுக்கு வச்சு கடனை வாங்குறான் எங்கிட்ட வந்து அந்த இப்போ அந்த கடனை வந்து வாங்கிக்கிட்டு அதை கொடுக்க முடியாமல் அந்த வீட்டை எழுதி வந்து தந்துட்டா அப்படின்னு வந்து அந்த இடத்துல எழுதி எழுதிறாங்க. ஏற்கனவே நம்ம சாமுண்டேஸ்வரி ஒரிஜினல் பெண்ணை வச்சு கையெழுத்து போட்டனால அது அழியாமல் அப்படியே இருக்குது. அப்போ எல்லாமே மேட்சிங் ஆகிடுது. அதே நேரத்தில் காளியம்மா ரெஜிஸ்டரு அந்த வக்கீல் எல்லாத்தையும் வர வச்சு, இந்த பாருங்க எல்லாத்துக்கும் சொல்லிக்கிறேன், சாமுண்டேஸ்வரிக்கு சொந்தமான வீடு இப்போ சிவனாண்டி என் பையனுக்கு வந்துட்டு ஏம்னா என் பையன் வந்து சாமுண்டேஸ்வரிக்கு கடன் கொடுத்துருக்கான், அதை கொடுக்க முடியாதனால அவள் வீட்டை எழுதி கொடுத்துட்டா அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்லிடுறாங்க. இப்போவே போய் சாமுண்டேஸ்வரிக்கு வீட்டில் கண்ணில் விரலை விட்டு ஆட்ட வேண்டிய நிலைமைக்கு வந்தாச்சு வாங்க அப்படின்னு வந்து காளியம்மா முத்துவேலு நம்ம சிவனாண்டி எல்லாரும் வந்து சந்தோஷத்துல வந்து துள்ளி குதிச்சுக்கிட்டு நம்ம சாமுண்டேஸ்வரிக்கு வீட்டுக்கு போகிறாங்க. வீட்டுக்குள்ளே திடுதிப்புன்னு போகிறாங்க. நம்ம சாமுண்டேஸ்வரிக்கு பயங்கரமான கோவம் வருது. என்ன என் வீட்டில் ஏன் பெர்மிஷன் இல்லாமல் நீங்கள் எப்படி உள்ளுக்க வரலாம், உங்களுக்கெல்லாம் குளிர் விட்டு போச்சா, எதுக்காக இப்போ இங்கே வந்திருக்கீங்க, வீட்டை விட்டு வெளியே போங்கடா அப்படின்னு வந்து இந்த சொல்கிறாங்க. ஏன் நிறுத்து சாமுண்டேஸ்வரி, அந்த பத்திரத்தை பாத்தியா, அதை பாரு, பார்த்தா உனக்கே புரிஞ்சிடும். என்னடா பத்திரத்தை காட்ட என் வீட்டுக்கு வந்து நின்றுட்டு எனக்கே வந்து அதிகாரம் பண்ணிட்டு இருக்க, போடா என் துப்பாக்கிக்கு வேலை வச்சிடாத அப்படின்னு வந்து அந்த இடத்துல நம்ம சாமுண்டேஸ்வரி பயங்கரமா வந்து சொல்றாங்க. சரியக்கா, அவன் ஏன் சொல்றாருல என்ன இருக்குன்னு பார்ப்போம் அப்படின்னு வந்து அந்த பத்திரத்தை படிச்சு பாரு அப்படின்னு வந்து அந்த இடத்துல நம்ம சாமுண்டேஸ்வரி கிட்ட படிக்க கொடுக்காங்க. சாமுண்டேஸ்வரிக்கு பயங்கரமான ஷாக்கு. எப்படி இந்த சொத்து எல்லாத்தையும் வந்து வீட்டை வீட்டை வந்து நான் சிவனாண்டி பேர்ல எழுதி கொடுத்ததா என் சையனை போட்டிருக்கு, அப்போ யார் இதெல்லாம் நடத்தினா அப்படின்னு எல்லாம் வந்து பார்க்க நேரம், ஓ இப்போ அந்த சொத்தை வந்து பெண்கள் முன்னேற்றத்துக்காகன்னு எழுதி வாங்கிட்டு போனாம்ல, அவிய தான் ஏதோ தந்திரம் பண்ணி இதில் சிவனாண்டி முத்துவேலு காளியம்மாவோட வேலையாக தான் இருக்கும் போல அப்படின்னு வந்து ஐயோ அப்படின்னு வந்து தலையில கையை வச்சு அதிர்ச்சியாக நிற்கிறாங்க. என்னாச்சு அத்தை அப்படின்னு வந்து நம்ம கார்த்தி வந்து வேகமாக வந்து ஓடி வராங்க. இந்த பாருங்க மாப்பிள்ள, இந்த சிவனாண்டி மறைமுகமாக இந்த சொத்தெல்லாம் அவனுக்குன்னு தான் வந்து சொந்தம் கொண்டாடி இருக்காங்க. இதில் வந்து ஏதோ தித்து தில்லு முல்லை இருக்கு. நான் வந்து இந்த வீட்டை ஒன்றும் எழுதி கொடுக்கல, அந்த கோ நம்ம ஸ்கூல் பக்கத்தில் இருக்க ரெண்டு கிரவுண்ட் இடத்த தான் பெண்கள் முன்னேற்றத்துக்குன்னே ஒரு பார்ட்டி வந்து இப்போ எழுதி வாங்கிட்டு போனாங்க. ஆனால் அதெல்லாம் வந்து இதில் பத்திரத்தில் இல்லை, இந்த வீட்டை நான் இவனுக்கு எழுதி கொடுத்ததா இருக்குது, எப்படின்னு தான் மாப்பிள்ளை எனக்கு தெரியலை அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. கவலைப்படாதுங்க அத்தை, இது இந்த சிவனாண்டிக்கு ஒரு செக்கு இருக்குது அப்படின்னு வந்து அந்த இடத்துல நம்ம சாமுண்டேஸ்வரி கிட்ட வந்து அந்த ஐடியா நம்ம கார்த்திகிட்ட இருக்க ஐடியா வந்து சொல்கிறாங்க. சரி மாப்பிள்ளை, இப்போவே இவனை நம்ம உள்ளுக்க தள்ளிடலாம், நீங்கள் சொன்ன எவிடன்ஸ் சரியாக இருக்குது அப்படின்னு வந்து ஒரு ஐடியா நம்ம ராஜா கொடுத்ததை அப்படியே ஃபாலோ பண்ணி நம்ம சாமுண்டேஸ்வரி தன்னோட வீட்டை வந்து தக்க வச்சுக்கிட்டாங்கங்க.